Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரையும் என்கிட்ட தைக்கிறதுக்கு எவ்வளோ ஆர்டர்ஸ் இருக்குது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து இவ்வளோ ஆர்டர்ஸ் தான் வந்து வச்சுருக்கிறேன். இதுக்கப்புறம் இனி வந்து எனக்கு ஒர்க் வந்தால் தான் இப்போ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு 3 சாதா ப்ளவுஸ் இருக்குது. இந்த மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இன்றைக்கி டெலிவரி கொடுக்க வேண்டியது இருக்குது. இந்த 3 சாதா ப்ளவுஸ் ப்ளஸ் அதோட இது ஒரு லைனிங் ப்ளவுஸ். ஒரு சாரீக்கு லைனிங் போட்டு ஃபால்ஸ் ஓரடிச்சு இந்த சாரீ வந்து நான் இன்றைக்கி டெலிவரி கொடுக்க வேண்டியது இருக்குது ஈவினிங்கு. இது வந்து இன்றைக்கு ஒர்க்கு, இதனால் இதை நான் தனியாக எடுத்து வச்சிடுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 செட்டு சுடிதார் இருக்குது. இந்த 2 செட்டு சுடிதாருமே வந்து கஸ்டமர் அளவு ட்ரெஸ் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் வந்து நான் சொல்லும்போது நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால் வந்து இதை அப்படியே நம்ம பெண்டிங் வச்சிடலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சாரீ. இந்த சாரியில் 2 கிட்ஸுக்கு பாவாடை சட்டை வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. 2 பேர்த்துக்கும் வந்து ஒரே மாதிரி கொஞ்சம் அளவு மட்டும்தான் முன்ன பின்ன. இதுக்கு லைனிங்கும் வந்து ரேஷன் வீட்டையே கொடுத்துட்டாங்க. இதுவும் வந்து இந்த வீக்குள்ளார நான் வந்து கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கியிருக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இன்னொரு கஸ்டமர்து. அவங்க வந்து இது ஆல்ரெடி இப்போல்லாம் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் வந்து என்கிட்ட தான் ப்ளவுஸ் இருக்கும். அவங்களுக்கு வேணுங்கும் போது இந்த சாரீ கொடுங்க, அந்த சாரீ கொடுங்க, அதை ஸ்டிச் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட அமௌண்ட் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து இதை ஸ்டிச் பண்ணி வாங்கிக்குவாங்க. அவங்களோட தான் இந்த 2 சாரியுமே. இப்போ பண்டிகை வந்து எல்லா ஊர்லேயும் போடுவாங்க. பங்குனி மாதத்துல மாரியம்மன் பண்டிகை வந்து போடுவாங்க ஒவ்வொரு ஊரில். இது இப்போ இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்துல தான் போடுவாங்க. இப்போல்லாம் கம்பம் போட்டாங்க. அதனால் வந்து இன்னும் ஒரு 15 நாளைக்கு குள்ளார வந்து பண்டிகை வந்து போட்டுருவாங்க. அப்போ அந்த டைமில் நமக்கு கொஞ்சம் வேலை வந்து வரும். இப்போ அதுக்காக தான் வந்து இந்த 2 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே வந்து 2 சாரிக்கும் வந்து டிசைனாக வந்து ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்காங்க ஒரு 500 ரேஞ்சில். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு 3 லைனிங் ப்ளவுஸ் இருக்குது. இந்த 3 லைனிங் ப்ளவுஸும் வந்து ஸ்டிச் பண்ணணும். லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. அதுவுமே வந்து இன்னைக்கு ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். ஆல்ரெடி இவங்களுக்கு 4 சாதா ப்ளவுஸு, அதில் 3 சாதா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இன்னும் வந்து ஒரு சாதா ப்ளவுஸ் ப்ளஸ் இதோட வந்து இந்த 3 லைனிங்கும் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க வேண்டியது இருக்குது.
அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு 3 சாதா இருக்குது. இது எல்லாமே வந்து பிளைன் தான். அப்புறம் அது இல்லாமல் இன்னொரு சாதா ப்ளவுஸ் இருக்குது, இந்த சாரிக்கு மேட்சிங்காக எடுத்தது. அப்புறம் இந்த சாரிக்கு மேட்சிங்காக எடுத்தது. இது ஒரு லைனிங் ப்ளவுஸ் இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு 3 சாதா ப்ளஸ் ஒரு 4 சாதா, அப்புறம் ஒரு லைனிங் ப்ளவுஸ் இருக்குது. இதுவுமே வந்து இந்த கஸ்டமர் கொஞ்சம் அவங்க வந்து ஒரு இந்த மாதம் மாதம் வெளியில் வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கிறதுனால ஒரு 10 to 11 தேதியில் அந்த மாதிரி தான் வந்து வருவாங்க. ஒரு 3-4 தேதி மாதம் பிறந்து தான் வருவாங்க. அதுக்குள்ளார நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி வச்சிடணும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே வந்து ஒரு பாவாடை சட்டைக்கு தான். ஆல்ரெடி 2 சாரீ கொடுத்து 2 குழந்தைங்களுக்கு இதில் ஒன்று இதில் ஒன்று அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ண சொன்னாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரே ஒரு சாரியில் ஒரே ஒரு குழந்தைங்க மட்டும்தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்குது. இன்னொரு குழந்தைக்கு இதில் மொத்தமாக இன்னும் 3 பாவாடை சட்டை வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. அதுவுமே வந்து பண்டிகைக்குள்ளார வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இன்னும் 2 ப்ளவுஸ் இருக்குது. 2 லைனிங் ப்ளவுஸு, ஒன்று லைனிங்கு ஃபால்ஸு எல்லாமே அவங்களே கொடுத்துட்டாங்க. இன்னொன்று இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் மாதிரி ஒரு ப்ளவுஸு. இது ரெண்டும் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. இது போக இன்னும் என்னென்ன ஒர்க் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தாச்சு. இது பார்த்திங்க அப்படின்னா இதுதான் எங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே வந்து நான் டேபிள் ப்ளஸ் அதோட வந்து தைக்கிற மிஷினு, அந்த சைடில் ஒரு பெடல் மிஷின் வந்து போட்டிருக்கா. அது வந்து எங்கள் பொண்ணு வந்து தைப்பா அப்படியே எப்பயாவது. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கத்துலேயே வந்து நான் ஓவர்லாக்கும் வந்து வச்சுருக்கிறேன். ஏன்னா ஸ்டிச் பண்ணிவிட்டு கையோட வந்து நம்ம அப்படியே ஓவர்லாக் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமே நான் வந்து கொஞ்சம் லைனிங்கு, லேஸு இது எல்லாத்தையும் வந்து இந்த ஸ்டாண்டில் வந்து அடுக்கிக்குவேன். இந்த நூல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி கோனாக தான் அதிகமாக வந்து வாங்கிக்கிறது. நமக்கு நிறைய விதத்தில் யூஸ் ஆகும். அதே மாதிரி நூல் பாக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்குவேன். டக்குன்னு வந்து நூல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது எல்லாமே கடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோலாக வாங்கி வச்சது இருக்குது. நான் வந்து தேவைக்கு மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். அப்புறம் லேசஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுக்குவேன். அப்புறம் ஏதாவது டக்குன்னு அப்பப்போ அயன் பண்ணணுன்னா மட்டும் இந்த குட்டி அயன் இதை வந்து யூஸ் பண்ணிக்குவேன். இது ஸ்டிச் பண்ணி வச்ச ப்ளவுஸ் தான். அதுக்கு நான் வந்து இன்னும் கொக்கி கட்டுற ஒர்க் இருக்குது. அப்புறம் இந்த சமிக்கீஸ் இது எல்லாமே வந்து கொஞ்சம் கலந்துருச்சு. அது எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டோன் பேச்சஸ் எல்லாம் அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவேன் நான் ப்ளவுஸ்க்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து புடவை ஓரடிக்கிற ஒர்க்கு தான் இருக்குது. ஒரு 2-3 புடவை மட்டும் ஓரடிக்க வேண்டியது இருக்குது. அப்புறம் இந்த ப்ளவுஸு கட்டிங் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து ஸ்டிச் பண்ணணும்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறது ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. அதுவும் வந்து இந்த கஸ்டமரோட தான். இந்த ப்ளவுஸ் வந்து ஆரி ஒர்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கற்றுக்கிட்டேன், ஆரி ஒர்க்கு கற்றுக்கிட்டேன். ஆனால் வந்து எதுக்குமே வந்து ஃபுல்லாக போட்டதே வந்து கிடையாது. இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து போடுறது. பாதி அளவுக்கு தான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு ஓரளவுக்கு. இது பார்த்திங்க அப்படின்னா நானும் எங்கள் பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து இதை போடுறோம். இதை பிரிக்காமல் அப்படியே எங்கள் பொண்ணு வந்து வச்சுட்டு போயிருக்கிறா. அப்படி இதை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு நான் வந்து காட்டுறேன். இது வந்து என்னோடய பர்த்டேக்காக தான் சரி போட்டு பார்க்கலாம், ஒரு ஆரி ஒர்க் போட்டால் ஒரு ப்ளவுஸ் டிசைன் வந்து போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் போட்டிருக்குது. இது நம்ம பார்க்குறதுக்கு ஒரு சைடு மட்டும் கொஞ்சம் கிராஸ் ஆன மாதிரி வந்து தெரியுது. ஆனால் வந்து போடும்போது சரியாக தான் இருந்தது. ஒரு வேளை இந்த இழுத்து நம்ம வந்து இந்த துணியை பின் பண்ணியிருக்கிறனால கூட அந்த மாதிரி இருக்கலாம். இதே இந்த ஹாட்டின் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளார அந்த டசல்ஸ் வைக்கிறதுக்காக தான் இந்த ஹாட்டின்னு. எங்கள் 4 பேர்த்து பேரும் எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பேரும் ஒவ்வொருத்தரும் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கொடி டிசைன் தான் வந்து செலக்ட் பண்ணி போட்டிருக்குது. இதில் நான் பாதி ஒர்க் போட்டேன், எங்கள் பொண்ணு வந்து பாதி ஒர்க் போட்டா. அப்படி சொல்லி கொடுத்தேன் போட்டா. அப்படி ஒரு இந்த அளவுக்கு வந்து ஓரளவுக்கு பரவாயில்லை. ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட்டு ப்ளவுஸு. நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க, நீங்கள் போடுவீங்களா போடுவீங்களா அப்படின்னு. நம்ம வந்து அதிக ரேஞ்சில் போடல அப்படின்னாலுமே வந்து ஒரு 1000 ருபீஸு 2000 ருபீஸ் அந்த ரேஞ்சுக்குள்ளார வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு நம்ம வந்து ஸ்டிச் இந்த மாதிரி ஏதாவது டிசைன் வந்து சிம்பிளாக போட்டு கொடுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இருக்கிற ஒர்க்கு வந்து எனக்கு வந்து இவ்வளோ தான் இருக்குது. நான் வந்து இந்த ஏரியா தான் வந்து ஸ்டிச்சிங் ஏரியாவாக யூஸ் பண்ணிக்கிறது. அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது டைம் பாஸ் ஆச்சுன்னா டிவி பார்க்கறது, சாங் கேட்கறது. மேக்ஸிமம் காலையில் நேரத்துல எல்லாம் வந்து டிவி பார்க்கறது கிடையாது. சாங்ஸ் மட்டும்தான் போட்டு நான் பாட்டுக்கு என்னோடய ஒர்க்கை வந்து பார்ப்பேன். கட்டிங் வாங்குறது எல்லாமே, ஆர்டர் வாங்குறது எல்லாமே டேபிள் கடையில் வச்சுக்குவேன். ஸ்டிச் பண்ண உடனே வந்து டெலிவரிக்காக கடை கொடுத்து விட்டுருவேன். இன்றைக்கி டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வீட்டில் இருக்கிற ஒர்க் எல்லாமே வந்து முடிச்சாச்சு. கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கு தான் இருக்குது. கொஞ்சம் பாத்திரம் கழுவ வேண்டியதும் வீடு கூட்ட வேண்டியதும் தான் இருக்குது. அதை மட்டும் முடிச்சுட்டு அப்படியே வந்து நம்ம ஸ்டிச்சிங்க்கு உட்காந்துக்கலாம். இனி கட் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. மொத்தமாக வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு 3 சாதா ப்ளவுஸ் வந்து ஈவினிங் டெலிவரி கொடுக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து இன்றைக்கி ஈவினிங் டெலிவரி கொடுக்கணும். இதில் இருக்கிற அந்த 3 லைனிங்குமே இந்த கஸ்டமரோட தான். அதில் 2 ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கு. 3வது ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். அடுத்தது இன்னொரு சாதா ப்ளவுஸ் ஒன்று கட்டிங் போட்டு வச்சுருக்கேன், அதுவும் ஸ்டிச் பண்ணும். இந்த 4 சாதா ஒரு 3 லைனிங்கு. இதை முடிச்சுட்டு அதையும் வந்து முடிக்கணும். எனக்கு ஒரு 7-8 ப்ளவுஸ் பக்கமாக வந்து பிளான் போட்டு வச்சுருக்கிறேன், ஸ்டிச் பண்ணணும். அப்புறம் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க உங்கள் மிஷின் வந்து என்ன கம்பெனின்னு. இது இந்த கம்பெனி தான், கியூ யூனியன் அப்படின்னு. இப்போ தான் வந்து போன மாதம் வந்து போன வருஷம் ஒரு 5வது மாதம் மே மந்தில் தான் வந்து எடுத்தது. இதுக்கு முன்னாடி இமெயில் கம்பெனி வந்து வச்சுருந்தது. அது வந்து ஒரு 2010 என்னமோ அப்போ தான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து வாங்கினார். அப்போ இவ்வளோ நாளாக வந்து அதில் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தது. இந்த 1 இயருக்கு முன்னாடி தான், இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை, இப்போ தான் இந்த மிஷின் எடுத்தது. இதை நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன், அது எங்கள் வீட்டுக்காரர் வந்து அவர் கடையில் வச்சு அவர் ஸ்டிச் பண்ணிக்கிறாரு. இந்த மிஷின் வாங்கினப்போ எடுத்த வீடியோவும் நான் வந்து எவ்வளோ ப்ரைஸ்க்கு எடுத்தேன், என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த டேபிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது இப்போ தான் வந்து வாங்கினேன். இதுக்கு முன்னாடி ஒரு பிளாஸ்டிக் டேபிள் போட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த டேபிள் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா இருக்குது உக்காந்துக்கிறதுக்கு தாராளமாகவும். பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி மரம் வச்சு ஃப்ளைவுட்டில் நம்ம வந்து வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 700 ருபீஸ்க்கு வந்து வாங்குச்சு. ஃபஸ்ட்டு உட்காரும்போது பார்த்திங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் வந்து எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ரொம்ப மேலால் இருக்கிற மாதிரி இருந்தது, ஒரு கம்ஃபர்டபுளாகவே இல்லை. அப்புறம் கொஞ்சம் நாள் ஆக ஆக தைக்க தைக்க எனக்கு வந்து பழகிருச்சு. மிஷின் வந்து இந்த pedal machine, sorry overlock machine வந்து பார்த்திங்க அப்படின்னா ராதா கம்பெனி தான். இதுவுமே வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து டைலரிங் பழகும்போது அவர் ஜென்ஸ் டெய்லராக இருந்தார் இல்லைங்களா, அப்போ வாங்கினது. அப்போவே வந்து புதுசாக 2500 ரூபாய்க்கு வாங்கினார் இந்த ராதா மிஷினு. இன்னொரு பெடல் மிஷினும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவும் ராதா கம்பெனி தான். இதுவும் வந்து அப்போ வாங்கினது தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதில் தான் வந்து ஸ்டிச்சிங் பழகினேன். பழகிட்டு அதுக்கப்புறமே மோட்ரு இருக்குது இதில். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சட்டை தைச்சி பழகினேன். இப்படி வந்து மிஷினில் நம்ம வீட்டில் மிஷின் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் வந்து கிளாஸ் போய் கற்றுக்க ஆரம்பிச்சதே. அப்புறம் இதில் தான் ரொம்ப வருஷமாக வந்து ப்ளவுசஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். கொடுத்துட்டு இருக்கும்போது நீ எவ்வளோ நாளைக்கு தான் வந்து இதுலேயே தைச்சிட்ருப்ப, பவர் மிஷினில் தைச்சி பழகு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் அப்புறமேலு வந்து முதல்ல இருந்த அந்த இமெயில் பவர் மிஷினில் தைச்சி பழகிட்டு அதை கொஞ்ச நாள் அப்படியே தைச்சிட்டு இருந்துட்டு, சரி ஒரு 2 மிஷின் இருந்தால் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டக்குன்னு ஏதாவதுனாலும் தைக்கலாம் அப்படின்ட்டு இன்னொரு மிஷின் வந்து வாங்கினது. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.